ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு நாட்டு நடப்பு பேசுனா நாட்டு நடப்ப சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிட்டு இருக்க தெரிவித்ததுக்கு நன்றி அது மட்டும் இல்ல இன்னைக்கு தமிழகத்தில் ஓடுற பஸ் எல்லாம் சுந்தரம் டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது நீங்க நகர பேருந்து ஏறி இறங்கினதா உயிருக்கு உத்தரவாதம் அப்படியே டயர் ஒரு பக்கம் கல்லிட்டு ஓடுது அதோட சென்னையில் நகர பேருந்து ஏறி ஒரு பெண்மணி போகும்போது அடியில் இருக்கிற அந்த பிளாட்ஃபாரம் கல்டுக்கிட்டு அந்த நடந்து ஓடிக்கிட்டே இருக்குது பஸ் போயிட்டே இருக்குது நல்ல வேலைக்கு கத்தி நிறுத்தங்காட்டியும் உயிர் பிளத்தாங்க அப்போ நாம் கொடையில் எதுக்கு வச்சுருக்குறோம் மழை வந்தால் வீதியில் உனக்கு பிடிச்சிட்டு போவோம் பஸ்ஸில் ஏறுனா மழை வந்தால் பஸ்ஸில் ஒழுகுனா கொடை பிடிக்கிற வசம் வச்சுக்கிட்டு என்னை பத்தி கிண்டலா பேசுற சுந்தரா டிராவல்ஸ் சுந்தரா டிராவல்ஸ் பேசிட்டு போய் என்ன வேணாம் பேசிட்டு போ நான் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை மக்களை பத்தி தான் கவலைப்பட்டு இருக்கிறோம் இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேணும் எப்படி செய்ய வேண்டும் அதை செய்தால் எப்படி நன்மை கிடைக்கும் மக்களுக்கு அதுதான் எங்களுடைய தாரக மந்திரம் ஸ்டாலின் அவர்களே உங்களை போல போட்டோ ஷூட் போட்டுக்கிட்டு கோட் ஷூட் போட்டுக்கிட்டு கிடையாது இது மாமட்டி பிடிச்ச கை ஏர் ஓட்டுனா ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு நாட்டு நடப்பு பேசுனா நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிட்டு இருக்க பரவாயில்ல இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வரதை தெரிவித்ததுக்கு நன்றி அது மட்டும் இல்ல இன்றைக்கு தமிழகத்தில் ஓடுற பஸ் எல்லாம் சுந்தர டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது நகர பேருந்தில் ஏறி இறங்கினதான் உங்க உயிருக்கு உத்தரவாதம் அப்படியே டயர் ஒரு பக்கம் கல்விட்டு ஓடுது அதோட சென்னையில் நகர ஏறி ஒரு பெண்மணி போகும்போது அடியில் இருக்கிற அந்த பிளாட்ஃபாரம் பாரம் கல்டுக்கிட்டு அந்த மாதிரி நடந்து ஓடிக்கிட்டே இருக்குது பஸ் போயிட்டே இருக்குது நல்ல வேலைக்கு கத்தி நிறுத்த நாட்டியும் உயிர் புலத்தானே அப்போ நாம் கொடையில எதுக்கு வச்சிருக்கிறோம் மழை வந்தா வீதியில் உணவு பிடிச்சிட்டு போவோம் பஸ்ல ஏறினா மழை வந்தா பஸ்ல ஒழுகுனா கொடை பிடிக்கிற பஸ் வச்சுக்கிட்டு என்னை பத்தி கிண்டலா பேசுறேன் சுந்தரா டிராவல்ஸ் சுந்தரா டிராவல்ஸ் பேசிட்டு போய் என்ன வேணாலும் பேசிட்டு போ நான் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை மக்களை பத்தி நான் கவலைப்பட்டு இருக்கிறோம் இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேணும் எப்படி செய்ய வேண்டும் அதை செய்தால் எப்படி நன்மை கிடைக்கும் மக்களுக்கு அதுதான் எங்களுடைய தாரக மந்திரம் அவர்களே உங்களை போல போட்டோ ஷூட் போட்டுக்கிட்டு கோட் ஷூட் போட்டுக்கிட்டு ஐயாது இதை மாமட்டி பிடிச்ச கை ஏறினாக்க